அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் நாலாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் என்பதை சுருக்கமாக பார்ப்போமா? அதுக்கு முதல்ல என்னுடைய ஒரு பணிவான ஒரு சிறிய கருத்து. சகோதரிகள் சகோதரிகள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். அதுல எனக்கு இந்த லக்னம், இந்த இந்த கிரகம் இங்க இருக்கு, இந்த கிரகம் இங்க பாக்குது, இதுக்கு பலன் சொல்லுங்க ஐயான்னு கருத்து பதிவிடுகிறார்கள். அந்த அன்பு சகோதரர்களுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் சொல்றேன், ஒரு லக்னம் ஒரு சில கிரகங்களை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு ஜாதகத்திற்கான பலனை நாம் முழுமையாக சொல்ல முடியுமா? மொத்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணணும், எல்லா கிரகத்தையும் ஆய்வு பண்ணணும், நடந்த தசை பார்க்கணும், நடக்கிற தசை பார்க்கணும். இதுக்கப்புறம் தான் ஒரு தீர்வான ஒரு முழுமையான பலனை நாம் தெரிந்து கொள்ள முடியும் இல்லைங்களா? சரி, இப்போ லக்னம் 1, அடுத்து 2, அதுக்கடுத்து 3. அந்த மூணாம் இடத்துல அதற்கு அடுத்து இருக்கிற நாலாவது வந்து உட்கார்ந்துடுறார். அவங்களுக்கு என்ன பலன்? இப்போ நாலாவது லக்னத்தில் இருந்தா பலன் பார்த்தோம், ரெண்டாம் இடத்துல இருந்தா பலன் பார்த்தோம். ஆனா அதற்கு மாறுபாடான பலன், அதற்கு மாறுபாடான பலன் தான் இந்த நாலாம் அதிபதி 3 இருக்கிற போது இருக்கும். ஏன் நாலாம் அதிபதி 3ல அவர் வீட்டுக்கு மறைகிறார், 12 ஆயிடுது. 4க்கு 3, 4 1ன்னு எடுத்துட்டீங்கன்னா 3 12 ஆயிடுது. அப்ப என்ன ஆகும்? கல்வியை குறிக்கிறவங்களோ படிக்கிற வயசுல வந்து உயர்கல்வியில தடை ஏற்படும். இப்ப தடை ஏற்பட்ட படிக்க முடியாதுன்னா அப்படி இல்லை. நம்ம ஊர் விட்டு வேற ஊர்ல போய் படிக்கலாம், பக்கத்து ஊர்ல போய் படிக்கலாம். இப்ப நாலாம் இடங்கிறது உள்ளூர், மூணாம் இடங்கிறது கொஞ்சம் தூரத்தூர். நம்ம ஊரை விட்டு அடுத்த ஊர்ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அருகாமை தூரத்தூர்னு வைங்களேன், ஒரு 25 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் நம்ம ஊரை விட்டு வெளியில போயிட்டு அது பக்கத்தூர். அப்படி பக்கத்தூரை குறிக்கிறது மூணாம் அதிபதி. அங்க உள்ளூரை குறிக்கிற நாலாம் அதிபதி உட்காந்துட்டாருன்னா அது கல்வியை குறிக்கிறதுனால படிக்கிற காலத்துல உயர்கல்வியில தடை ஏற்படும். அப்போ அதுக்கு என்னன்னா பக்கத்தூர்ல போய் வேற பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிச்சோம்னா படிப்பு அது பாட்டில் கண்டினியூ ஆகிக்கும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கல்வியை அது இப்போ உயர்கல்வி படிப்போம். அது என்ன, நம்ம உள்ளூர் நம்ம ஊர்ல பிறந்து வளர்ந்த ஊர்ல படிக்காம பிறந்து வளர்ந்த ஊரை குறிக்கிறது நாலாம் இடம், பக்கத்தூரை குறிக்கிறது மூணாம் இடம். அங்கே போய் படிச்சா வேலை முடிச்சது, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வீடு வாகனம் சொத்தெல்லாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். ஏன்னா மறையிறாங்க இல்லைங்களா, 4க்கு 12ல மறையிறாங்க. வீடு வாகனம் சொத்தெல்லாம் கிடைக்கும், ஆனால் லேட்டாக கிடைக்கும், அவ்வளோதான், காலதாமதமாகும். அப்புறம் இந்த நாலாவது 3 இருக்கிறவங்க அடிக்கடி வீடு வாகனத்தை மாற்றுவாங்க, நினைச்ச வீட்டை மாற்றிடுவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு மாதம் இங்கே இருப்பாங்க, ஒரு மாதம் அடுத்த மாதம் பார்த்து வேற வீட்டு போயிடுவாங்க, அந்த ஊருக்கு போயிடுவாங்க, பக்கத்துல அந்த ஊருக்கு போய் குடியிருப்பாங்க. அடிக்கடி வீடு மாத்துறாங்கன்னா அவங்க இந்த நாலாவது 3ல இருக்கும். இந்த வீட்டை குறிக்கிறது 4, இந்த 12 இருக்குங்களா, 3 போதா, 3 பக்கத்து ஊராச்சு, அடிக்கடி வீட்டை மாற்றுவாங்க. ஆனால் இந்த வாழ்க்கையிலேயே வந்துங்க ஒரு சோறும் கூட ஒரு 2 நேரம் கூட சாப்பிட்டுக்கலாம், பழசு பட்டை இது கஞ்சி கூட குடிச்சுக்கலாம். இந்த வீடு மாத்திரம் சட்டி வேணும் தூக்குறதுக்கு வருது. இதுதான் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு வாழ்க்கைன்னா சட்டி வானை தூக்கிட்டு வீடு வீடா வீடு மாத்துறது தான். ஏன்னா எனக்கும் அந்த அனுபவம் இருக்குது. நான் சட்டி வானை தூக்கி வீடெல்லாம் மாத்திட்டு இருந்திருக்கிறேன். இப்போ நான் வெளியெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா வேனில் ஆட்டோவிலாம் வீட்டு சாமான் கொண்டு போவாங்க, யாராவது உட்காந்துட்டு போவாங்க. பார்க்கறக்கே மனசு அப்படியே துடிக்கும். என்னடா இது, கஞ்சி குடிச்சாலும் கையகல வீடுனா ஒரு சாலை ஓலை போட்டாலும் சொந்தத்தில் இருந்துட்டோம்னா அது வேற. ஆனா என்ன பண்றது, எல்லாம் ஆண்டவனுடைய படை. இங்க இமயமலை வந்து உலகத்திலேயே உயர்ந்தது எவரெஸ்ட் சிகரம், 29,000 அடி, அவ்வளவு உயரம். ஆனா அந்த உயரத்தை மட்டும் ஆண்டவன் வச்சிருக்கிறானா, அதுக்கு நேர் கீழே அதே மாதிரி தாழ்மையான இடத்தையும் வச்சிருக்கான், ரொம்ப தாழ்வா. இது 29,000 அடி. 35,000 அடி பசிபிக் கடல்ல உள்ள 35,000 அடி வச்சிருக்கிற ஆழம். இங்க உயரம், அங்க தாழ்வு. மனுஷனுடைய வாழ்க்கை ஆண்டவன் அப்படித்தான் உயரமான வாழ்க்கை, தாழ்வான வாழ்க்கை, உப்பரிகையில் வாழ்கிற வாழ்க்கை, சட்டிவானை தூக்கி வீடு வீடா போற வாழ்க்கை. ஏன் இது எல்லாரும் கேட்டுட்டாங்க. அப்படித்தானே சித்தார்த்த கேட்டான். அரண்மனையில இருந்து அற்புதமான சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டிய, ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டிய அந்த சித்தார்த்தன் அரசனாக இருந்தவன், என்னடா நாம் அரசனாக இருக்கு, நம்மகிட்ட வந்து ஐயா சாமி தர்மம் போடு வந்து பிச்சை கேட்கிறான், அவனும் மனுஷன் நாமளும் மனுஷன் தான், ஏன்டா இப்படி அப்படின்னு கேட்டான். கேட்ட அரண்மனையெல்லாம் ஆடம்பர வாழ்க்கை திறந்து போனா, அரச மரத்துக்கடியில் உட்கார்ந்தான், போதி மரத்துக்கடியில் உட்கார்ந்து புத்தரானார். இதுக்கு இப்போ நீங்க ஒரு புத்தரு இதை அரண்மனையை விட்டு திறந்து போயிட்டாரு. மாணிக்க வாசகர் அவரும் இப்படித்தான் கேட்டாரு. புல்லாய் பிள்ளை வெண்ணை வந்து பாரு, நான் என்னை வந்து செத்தன்னா வீடு பேரு தான், என்னை மறுபடியும் அந்த மனுஷனை படைக்கிற வேலை எந்த உயிரா படைக்கக்கூடாதுன்னு கடவுள் கிட்ட உத்தரவு போட்டார். நாம் வீடு பேர் அடைஞ்சாச்சு, உயிரோடு இருக்கு, நான் வீடு பேர் அடைந்தேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்லுயிராகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடியில் இன்று நான் வீடு பேர் அடைந்தேன். உயிரோடு இருக்கும் நான் வீடு பேர் அடைஞ்சாச்சு, மறுபடி வந்து அந்த உயிரா படைக்கிறது இந்த உயிரா படைக்கிறது அந்த வேலையில இருக்கக்கூடாது. நான் செத்தாச்சுன்னா உன்ற கால்கடியில் தான், இனி எனக்கு பிறப்ப கொடுக்கக்கூடாது அப்படின்னு இவ்வளவு பெரிய புகழ்வாய்ந்த கடவுள் பதியங்களை எழுதி நாடெல்லாம் கோயில் கோயிலாக சென்று சிறப்பு சேர்த்த அந்த மாணிக்க வாசகரே எனக்கு இந்த மனுஷ இந்த பொறப்பே வேண்டாம்னார், எந்த உயிரா படைக்காத என்னார். நம்மளுக்குமே சில நேரத்துல அப்படித்தான் இருக்கு, எதுக்குடா இந்த பொழப்பு, இந்த வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா என்ன பண்றது, வாழ்ந்துதான் ஆகணும். ஆண்டவன் படைச்சா வாழ வைக்கிறான். சாகலான்னு கூட நம்ம நினைச்சா சாக முடியாது. நினைச்சோட நாம போய் செத்து போயிடலாம், அதையும் முடியாது. அதையும் ஜாதகம் தான் தீர்மானிக்கும். அங்க ஆயுள் ஸ்தானம் நல்லா பலமா இருந்து நல்லா ஆயுள் ஸ்தானம் சூப்பரா இருக்கு. ஆனா ஆகாத தசை வருது, கஷ்டப்படுறோம், செத்து போயிடாலும் சாக மாட்டோம். ஆயுள் ஸ்தானம் ஸ்டெடியா இருக்குது. நானே இத்தனை விபத்தை சந்திச்சு இப்போ ஆயுளோட உட்கார்ந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆயுள் ஸ்தானம் வலுவா இருக்கிறது. நினைச்சாலும் சாக முடியாது. மரணத்துக்கு ஒப்பான வலியை வேணா கொடுப்பானே தவிர மரணத்துக்கு கொடுக்க மாட்டான். அதனால கடவுள் இறைவன், அதுதான் இறைவனின் ரகசியம், பிரபஞ்சத்தின் ரகசியம். இத்தனை ஏற்றத்தாழ்வு, இப்படி சட்டிவானம் தூக்கிட்டு வீடு மாறுறது, ஒருத்தர் உப்பருகி, ஒருத்தர் சாதாரண வாழ்க்கை, ஒருத்தர் பரவாயில்லைங்கிற வாழ்க்கை, ஒருத்தர் ஆட்சி அதிகாரம் பண்றவன், ஒருத்தர் ஐயா சாமின்னு தர்மம் ஏந்துறவன், இப்படியெல்லாம் இதையெல்லாம் ஞானிகளும் கேட்டாச்சு. இதுக்குண்டான விடை கேள்விக்குறி. சரி, இப்போ நாலாம் அதிபதி 3 இருக்கிறப்போ உயர்கல்வியில் தடை ஏற்படுது, பக்கத்தூர் போய் படிச்சுக்கலாம். அப்புறம் வீடு வாகனம் மாத்துறாங்க. வீடு வாகனம் லேட்டாக யோகம் வந்து சொந்த வீடு வாகனம் லேட்டாக அமையும். வண்டி வாகனத்தை அடிக்கடி மாற்றுவாங்க அவங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்குது. அப்புறம் என்ன, உங்களுக்கு தாயாருக்கு வந்து கொஞ்சம் விரைய செலவாக பண்ண வேண்டியதாக இருக்குது. என்ன வயசானவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போனால் மருந்து மாத்திரை வாங்கக்கூடிய நோய் நொடி வந்துச்சுன்னா மருந்து மாத்திரை வரைக்கும் கொடுக்கறதுனால தாயாருக்கு விரைய செலவாகும். தாயார் நாலாம் அதிபதியாச்சா, விரயத்தில் இருக்கிறாங்களா 12ல, 4க்கு 12 இருக்கிறாங்களா, விரைய செலவு. அதே மாதிரி உற்பத்தி தொழில் செய்யக்கூடாது. ஒரு பொருளை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்யக்கூடிய தொழில் நாலாம் அதிபதி 3 இருக்கும்போது செய்யக்கூடாது. நாலாம் இடம் உற்பத்தி, மூணாம் இடம் கமிஷன் தான் தொழில் வரும். இப்ப நாலாம் அதிபதி 12ல மறைகிறார். 4க்கு 12ல மறைகிற போது உற்பத்தி செய்யக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி 12ல மறைகிறார். அப்போ உற்பத்தி தொழில் செய்யக்கூடாது. அது மட்டும் அல்ல, நீங்க 3ல இருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னு வைங்க, 10ஆம் இடத்து தொழில் ஸ்தானத்தை 8ஆம் இடமா வரும். 10ல இருந்து எண்ணிட்டு போனீங்கன்னா 6ஆம் இடமா வரும். 10, 11, 12, 1, 2, 3 6ஆம் இடமா வரும். 3ல இருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 8ஆம் இடமா வரும். இப்போ 3ஆம் இடம்ங்கிறது 10ஆம் இடத்துக்கு 6ஆம் இடமாவும், 3ஆம் இடத்துக்கு 10ஆம் இடம் 8ஆம் இடம் வரும். அப்ப தொழிற்ஸ்தானம் வந்து 3ஆம் இடத்துக்கு மறைவாகிறது அல்லவா? அதனால சொந்த தொழில் செஞ்சா அது சரியாக வராது. அப்ப என்ன தொழில் செய்யலாம்? சொந்த தொழில் செய்ய வேண்டாம். படித்த கல்வி கேட்டுறோம். சரி, வேற ஏதாவது தொழில் செய்யணும் என்ன பண்ண முடியும் அப்படி என்று கேட்டால் கமிஷன் தொழில் செய்யலாம். அது கமிஷன்லேயே இதில் கோடிக்கணக்கில் செய்யக்கூடியது இருக்கிறது. ஒரு பொருள் தேவையானவங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, அந்த பொருள் வாங்குறவங்களுக்கு தான் இங்கே இருக்குது, விற்கிறவங்ககிட்ட தான் அந்த வாங்குறாரு, அவ்வளோதான். அவங்க ஒரு கமிஷன், இவங்க ஒரு கமிஷன். ரியல் எஸ்டேட் இருந்து எல்லாமே இந்த இடம் இங்கே இருக்குது, இந்த வீடு இங்கே இருக்குது, வாங்க, இவ்வளவு வேலை அவர் சொல்றார், நீங்க என்ன வேலைக்கு வாங்குறீங்கன்னு வாங்கி, இங்கே என்ன வேலைக்கு விற்கிறீங்கன்னு விற்காங்க, அவ்வளோதான். இவருக்கு ஒரு கமிஷன். அந்த தொழில் செய்யலாம். நாலாம் அதிபதி 3ல இருக்கிற போது கமிஷன் தொழில் செய்யலாம். இது போக ஒரு சிறப்பு உண்டு. இந்த நாலாம் அதிபதி 3 இருப்பதற்கு ஒரு சிறப்பு. அது என்ன சிறப்புன்னா, மற்றவெல்லாம் கொஞ்சம் போராட்டமாக இருந்தாங்க கூட, போராட்டமாக இருந்தாலும் தாமதமாக கிடைக்கும், பலன்கள் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். ஆனால் ஒரு பலன் மட்டும் மிகச் சிறப்பாக இருக்கும். என்ன பலன்னா, நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி அல்லவா? மூணாம் இடம் ஆண்மை சக்தி, பெண்மை சக்தி, குறிப்பாக ஆண்களுக்கு வீரிய சக்தி இல்லையா? இது போகஸ்தானம். சுகஸ்தானாதிபதி போகஸ்தானத்திலே போய் அமர்கிற போது தாம்பத்திய உடல் இன்ப சேர்க்கை அந்த சம்பந்தப்பட்ட நாலாவது 3 இருக்கிற ஜாதகர்களுக்கு நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் முழுமையாகவும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் அதை அந்த அந்த யோகத்தை மட்டும், அந்த போக யோகத்தை சிறந்த முறையில் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமைப்பு இந்த சுகஸ்தானாதிபதி 3 இருக்கிறப்போ. உலகத்துல மனுஷன் வந்து என்னதான் எத்தனையோ கஷ்டம் துன்பம் துயரம் இருந்தாலும் அவன் எங்க மறக்கிறான்? தாம்பத்தியத்திலிருந்து தான் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மறக்கிறாங்க. அந்த வகையில வாழ்க்கையில எத்தனை போராட்டம் இருந்தாலும் அதுல ஒரு அந்த அந்த நொடியில் கிடைக்கிற அந்த மகிழ்ச்சி, அது அந்த அமைப்பு வந்து சிறப்பா இருக்கும். அப்புறம் என்னதான் இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி மட்டுமா, நமக்கு பின்னாடி நம்ம சந்ததி, நம்ம வந்து வம்சாவளியை நம்ம விட்டுட்டு தான் நம்ம போகணும். அதுக்கு தான் ஆண்டவன் நம்மளே படைச்சு அனுப்புறான். அதுக்காகத்தானே கடைசி வரைக்கும் அந்த குழந்தையை பெற்றுட்டு அந்த பையன் குழந்தை அவங்களுடைய எதிர்காலம், அதுக்காக மறுபடியும் என்ன பண்றோம்? அந்த சுகங்கிறது கொஞ்ச நாள், கொஞ்ச நேரம், கொஞ்ச நாள் தான். அப்புறம் அந்த பையனை பிள்ளை அப்படி படிக்க வைக்கணும், இப்படி வைக்கணும், பெரும் ஒரு நம்மளே அதை நோக்கி பயணம் பண்றது அல்லவா? எத்தனை இப்படி படிக்க வைக்கணும், அப்படி படிக்க வைக்கணும், நம்மளுக்கு கிடைக்காத நம்ம பையனுக்கு கிடைக்க வேண்டாம், நம்ம பிள்ளை கிடைக்க வேண்டாம். அப்படி ஒரு ஒரு எத்தனை போராட்டம் வாழ்க்கையில இருந்தாலும் கடவுள் அந்த நோக்கத்தை உருவாக்கிடுற பார்த்தீங்களா? அப்ப மனிதன் அதை நோக்கி கடைசி வரைக்கும் நம்ம குழந்தை, நம்ம மகன், நம்ம கல்யாண காட்சி, பேர பேத்தி வாழ வச்சுட்டே போறான். வாழ்க்கையில் எத்தனை போராட்டம் இருந்தாலும் இதை நோக்கி நம்மளை அதை அந்த வாழ்க்கையை நோக்கி நம்முடைய எண்ணங்கள் ஒரு குறிக்கோளை அதே கடவுள் உருவாக்கிறான். அதனால் நாலாவது 3ல இருக்கிற போது யோகங்கள் கிடைக்கும், தாமதமாக கிடைக்கும். தாம்பத்திய போகம் மிகச் சிறப்பாக இருக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் நாலாம் அதிபதி நாளிலே இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து பார்ப்போம் என்று சொல்லி, சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.